திமுக தேர்தல் அறிக்கையில் கூறிய பழைய ஓய்வூதிய திட்டம், மருத்துவ காப்பீடு, குடும்ப ஓய்வூதியம் வாக்குறுதிகளை உடனடியாக நிறைவேற்றாவிட்டால் மார்ச் ஏழில் சமூக நலத்துறை ஆணையர் அலுவலகத்தை முற்றுகையிட்டு மறியல் போராட்டம் நடைபெறும். தமிழ்நாடு அரசு ஆசிரியர்கள், மகளிர் ஊர்நல அலுவலர்கள் மற்றும் மேற்பார்வையாளர்கள் சங்க மாநில தலைவர் சங்கர்பாபு தெரிவித்துள்ளார். மயிலாடுதுறை ஓய்வூதியர் சங்க கட்டடத்தில் தமிழ்நாடு அரசு ஆசிரியர்கள், மகளிர் ஊர்நல அலுவலர்கள் மற்றும் மேற்பார்வையாளர்கள் சங்க மாவட்ட நிர்வாகிகள் ஆலோசனைக் கூட்டம் மாவட்ட தலைவர் ராமலிங்கம் தலைமையில் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் சங்கத்தின் மாநில தலைவர் சங்கர் பாபு சிறப்பு அழைப்பாளராக பங்கேற்று சங்க செயல்பாடுகள் குறித்து பேசினார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த அவர், திமுக தேர்தல் அறிக்கை முன்னூற்று ஒன்பதின் படி அளித்த வாக்குறுதிகளை நிறைவேற்ற வேண்டும், பழைய ஓய்வூதிய திட்டத்தை மீண்டும் நடைமுறைப்படுத்த வேண்டும், மருத்துவ காப்பீடு, குடும்ப ஓய்வூதியம் காலதாமதமின்றி ஆணை வழங்க வேண்டும் என்றும் கோரிக்கைகள் நிறைவேற்றப்படாவிட்டால் மார்ச் ஏழாம் தேதி சேப்பாக்கம் சமூக நலத்துறை ஆணையாளர் அலுவலகத்தை முற்றுகையிட்டு மறியல் போராட்டம் நடத்தப்படும் என்றார்.